கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகுந்த சகிப்புத்தன்மை கொண்டவர் இல்லையா? அவரை குறித்து விமர்சனம் சொன்னாலும் சரிதான், இல்லாதவைகளை சொன்னாலும் சரிதான், இகழ்ந்து பேசின பொழுதும் சரிதான், அவர் அவ்விடத்திலே வெறுப்பை காமிக்கல, சண்டை போட போகல, வாக்குவாதம் செய்யல. அவ்விடத்திலே அத்தனை வெற்றையும் சகித்து கொண்டு சத்தியத்தை மாத்திரம் புரட்டி பேசுகின்ற பொழுது அவர் அவ்விடத்திலே உறுதிப்படுத்தி பேசினாரே தவிர, தேவனை குறித்து தன்னை குறித்து மற்றவர்கள் அவதூறாய் பேசின பொழுது அவர் எதையுமே கண்டு கொள்ளாமல் சகித்து கொண்டு கடந்து போனதை பார்க்கிறோம் இல்லையா? வேதத்திலும் கூட நமக்கு கற்றுக் கொடுத்த ஆவியின் கனிகளிலே ஒன்று கலாத்தியர் அதனுடைய ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களிலே அதிலே நீடிய பொறுமையை குறித்து அவர் சொல்லியிருப்பார். அன்புக்குரியவர்களே, நீடிய பொறுமைனா நம்மளை எந்த அளவிற்கு குற்றப்படுத்தினாலும், குறை கூறினாலும், விமர்சனம் பேசினாலும், வீண் பழி சுமத்தினாலும், பலவிதமான நிந்தனைகளுக்கு உட்படுத்தினாலும் அதை சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு கடந்து போவதுதான் நீடிய பொறுமை இல்லையா? அது நம்ம யார்கிட்ட பார்த்தோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் சொல்லுவார், நீங்க என்னை பின்பற்றி கடந்து வாங்க. இன்றைக்கு நம்ம குடும்ப வாழ்க்கையில, நம்ம வேலை பார்க்கிற இடத்துல, ஊழியத்தின் பாதையில, அன்றாட வாழ்க்கையில, கணவன் மனைவிக்குள்ள நம்ம இன்றைக்கு நீடிய பொறுமையோடு கூட வாழுகின்றோமா? இன்றைக்கு ஒரு நண்பர்களுக்குள்ளாக இருக்கலாம், குடும்பத்திற்குள்ளாக இருக்கலாம், ஒரு வார்த்தை சொன்னாலே அதை சகித்து கொள்ளவும் பொறுத்து கொள்ளவும் கூடாதபடிக்கு இன்றைக்கு அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக, ஒரு பெரிய பிரிவினையை உருவாக்கி பலவிதமான போராட்டங்களுக்கும், ஏன் சில இடங்களிலே அது கூட கொலை உணர்வை தூண்டி எத்தனையோ விதமான பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது இல்லையா? அன்பு ஜனமே, சகித்து கொள்வோம். நம்மை தவறாய் பேசினால் அவ்விடத்தை விட்டு கடந்து போங்க, அமைதியாய் கடந்து போங்க. அவங்க பேசுறவங்க பேசட்டும், சொல்றவங்க சொல்லட்டும். உங்களை துன்பப்படுத்தினாலும் உங்களை நிந்தித்தாலும் அதனை தேவன் அறிந்திருக்கிறார் இல்லையா? நம்ம அவ்விடத்துல அவர்களோடு ஒப்பம் வாக்குவாதம் செய்து விட்டு சண்டை போட்டு விட்டு நம்ம அவ்விடத்திலே பலவிதமான தூஷண வார்த்தைகளை அவர்களைப் போல நாமும் பேசினால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கும் இந்த உலகத்தின் அதிபதியை பின்பற்றுகிற அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? ஆகையினால் தான் ஆண்டவர் கேட்பார், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் பேலியாளுக்கு இசைவு ஏது? தேவனுடைய பிள்ளைகளுக்கு விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் ஏது? அவர் அநேக கேள்விகளை கேட்டிருப்பார் இல்லையா? பவுல் சொன்ன வார்த்தையின்படி நமக்கும் உலகத்துக்கும் சம்பந்தம் இல்லை. நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறபடியினால நமக்கு வருகின்ற எல்லா எல்லா காரியங்களிலும் நாம் சகிப்பு தன்மையோடு பொறுமையோடு நிந்தித்தாலும் துன்பப்படுத்தினாலும் அதன் மத்தியிலும் நம்ம தேவன் பார்த்து கொள்வார் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு கூட கடந்து போக போக கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் நமக்கான பந்தியை ஆயத்தப்படுத்துவார். கர்த்தர் நமக்கான வழியை திறந்து கொடுப்பார். ஆகையினால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் சகித்து கொள்வதினால் நாம் தோற்று போவதாக அர்த்தம் இல்லை. நம்ம பொறுத்து போவதினால் நம்ம கோழை என்று கிடையாது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு அழகு சகித்து கொள்வதும் பொறுத்து கொள்வதும் தான். ஏசப்பா என்ன சொன்னாங்க? இவங்க செய்கிறது இன்னதென்று அறியாம செய்கிறாங்க. ஏசப்பாவை என்ன பண்ணாங்க? அவருடைய முகத்துல காரி துப்புனாங்க. அதே நேரத்துல வஸ்திரத்தை கிழித்து பங்கிட்டு கொண்டாங்க. அவரை பலவிதமான வார்த்தைகளினால வச வசைப்படுத்தி பேசினாங்க. அவரை கள்ளன் என்று சொல்லி கள்ளர்களுக்கு நடுவிலே நீதிமானாகிய தேவனை அறையின் சிலுவையிலே அறை அறையப்படுத்தினாங்க இல்லையா? இப்படி பலவிதமான தீமையான காரியங்களுக்கு அவரை உட்படுத்தின பிறகும் கூட அவர் அதனை சகித்து கொண்டார். நமக்காக சகித்து கொண்டார். நமக்காக இதை எல்லாவற்றையும் சகித்து கொண்டாரே என்றால் நாமும் இயேசுவுக்காக நம்மை நிந்திக்கின்றவர்களையும் துன்பப்படுத்துகின்றவர்களையும் சகித்து கொள்வோம். நிச்சயமாக தேவன் அதனை பார்த்து கொள்கிறவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்மை போல நாங்கள் மாறும்படி பலன் தாங்கப்பா. தீமையோடு கூட எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று கற்றுக் கொடுத்தவர் நீங்க தான். தீமையோடு கூட எதிர்த்து நிற்க கூடாது என்பதனை முன்மாதிரியாக வாழ்ந்து காண்பித்தவரும் நீங்க தான்ப்பா. நாங்க உங்க பிள்ளைகளாக உங்க வார்த்தையின்படி எங்களுடைய வழிகள் மாறணும், எங்களுடைய சிந்தனைகள் மாறணும். எங்களை பரியாசப்படுத்தினாலும் எங்களை நிந்தித்தாலும் சபித்தாலும் தூஷித்தாலும் இல்லாதவைகளை சொல்லி வீண் பழிகளை சுமத்தினாலும் நாங்கள் உம்மையே நம்பி நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர் என்கின்ற நிச்சயத்தோடு உங்க பார்வையிலே அதனை ஒப்பு கொடுத்து விட்டு நாங்கள் நீடிய பொறுமையோடு சகித்து கொண்டு வாழ பலன் தாரும். உமக்கு சாட்சிகளாக செயல்பட உதவி செய்யும். உங்க கரங்களில் எங்களை வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.